நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஓராவது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இருந்து சரியாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டங்கள்ல மகேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரின் வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு மர்மமாக சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு அவங்க பதறிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கால நேரத்துல இரவு நேரம் ஒரு சாமக்கோடாங்கி வந்து குறி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலே அவர் பதறி அடிச்சு போன ஒரு சம்பவத்தை கண்டு மிரண்டு போய் ஒரு மாந்திரிகரை அவர் நாடி போறாங்க அந்த மகேந்திரன் அவங்க குடும்பத்தினர். அப்படி போன இடத்துல வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில குழி தோண்ட சொன்ன அந்த மாந்திரிகர் குழி தோண்டி பார்க்கும்போது அங்கு மண்ணுக்கு கீழே இருந்த ஒரு சில பொருட்களை கண்டு மிரண்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஓராவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது கோயம்புத்தூர்ல இருந்து சரியா ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் மகேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரின் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் தாங்க இந்த கதிகலங்க வைக்கக்கூடிய அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அம்மா மற்றும் மனைவி மகனுடன் மகேந்திரன் வந்து வசிச்சு வராங்க. அவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து கொஞ்சம் இருக்குதுங்க. ஒரு ஓட்டு குடிசை வீட்டில் தாங்க அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது ஓட்டு வீடாக இருந்தாலும் பழங்காலத்து ஒரு ஓட்டு வீடாக நல்ல நீளமான பிரம்மாண்டமான ஒரு ஓட்டு வீடாக இருந்து வருது. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் நிலங்கள் இருக்குது. அது பங்காளிமார்களுக்கும் இவங்களுக்கும் சொந்தமான ஒரு நிலம். பங்காளிமார்களுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் சரி, நல்ல முறையில் போய்கிட்டு இருந்த அவங்க லைஃப்ல கொஞ்சம் நாட்களாகவே வந்து வீட்டுக்கு பின்புறம் வந்து ஒரு குழந்தையை அழக்கூடிய அழுகுரல் சத்தம் வந்து மர்மமாக பயங்கரமாக அடிக்கடி கேட்குது. இந்த சத்தத்தை கேட்ட மகேந்திரன் அவங்க மனைவி வந்து அடிக்கடி மகேந்திரன் சொல்லும்போது என்னம்மா சும்மா இருமா, சாதாரண விஷயத்தை போட்டு ஏன் பெருசுபடுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அக்கம் பக்கத்துல ஏதாவது குழந்தை அழக்கூடிய அழுகுரல் சத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைச்சுக்கிட்டு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் இரவு நேரத்துல அடிக்கடி வந்து அந்த அழுகுரல் சத்தம் பயங்கரமாக கேட்குது. கதவுல வந்து யாரோ தட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்பது போல கேட்குது. இதை கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, மகேந்திரனுடைய அம்மா அவங்க வந்து கொஞ்சம் வயதான ஆளு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்குங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு பூனை அழக்கூடிய சத்தம் கூட இப்படித்தான் இருக்கும். பூனை வந்து ஏதாவது பிராண்டிக்கிட்டு இருக்கும் சுவரை இல்லை கதவை போட்டு. அந்த ஒரு காரணத்தினால இது ஒன்றும் பெருசா எடுத்துக்கிட வேண்டாம். ஏன்னா இது ஒரு கிராமத்தின் தோணியில தான் இருக்கக்கூடிய காரணத்தினால கண்டிப்பா பூனை வந்து இந்த போல வீட்டுக்குள்ள வந்து உள்ள வர்றதுக்காக இப்படி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெரியவங்க வந்து சொல்றாங்க. இவங்க எல்லாருமே வந்து அதை சர்வ சாதாரணமா முதல்ல எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அவங்க வீட்டுக்கு பின்னாடி அந்த அழுகுரல் சத்தம் நிற்கவே இல்லைங்க, அடிக்கடி கேட்குது. கொஞ்சம் காலி இடம் இருக்குது. அந்த காலி இடத்துல தான் அந்த அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமா கேட்டுக்கிட்டே இருக்குது. இதை ரொம்ப நாளாக நோட் பண்ணக்கூடிய அந்த வயதான பாட்டி கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, பின்பக்க வாசல் பக்கத்துல தான் கட்டில் போட்டு அந்த பாட்டி படுத்திருக்கிறாங்க. அவங்களால வந்து கொஞ்சம் நடமாட முடியாதுங்க. வீட்டுக்குள்ளதான் நடமாடிக்கிடுவாங்க, வெளியில எல்லாம் போய் வந்து இருக்க மாட்டாங்க. அந்த கட்டிலே தான் இருப்பாங்க. என்ன காரணத்தினால கூர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பட்டப்பகல் நேரமா இருக்கட்டும், மாலை நேரமானாலே அந்த சத்தம் கேட்பதை மட்டும் அவங்க கவனிக்காம, இன்னொன்னு வாசல் பக்கம் வந்து கதவு திறந்திருக்கும் போது அடிக்கடி அவங்க வந்து ஒரு மர்மமான ஒரு உருவத்தை பார்க்கறாங்க. குழந்தையின் உருவம் போல இருக்குது. தலைமுடியை விரிச்சுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருப்பது போல இருக்குது. அந்த பாட்டி அதை நோட் பண்ணிட்டு அவங்களே கொஞ்சம் பதறி போய் அவங்க பையன் மகேந்திரனை வந்து வர சொல்லி, எப்ப அங்க வாப்பா, இது போல வீட்டுக்கு பின்பக்கம் வந்து ஏதோ புள்ள ஓடி விளையாடுற மாதிரி இருக்குது, போய் பார்ப்பா அப்படிங்கும்போது அது வந்து முழுக்க முழுக்க காலி இடமாகத்தான் இருக்குது. அதாவது வீட்டுக்கு இருபுறமும் சந்து மாதிரி இருக்குதுங்க. அந்த காலி இடத்துக்கு யாருனாலும் வந்து போகலாம். ஆனா இருந்தாலுமே வந்து அழுகுரல் சத்தம் நள்ளிரவு நேரத்துல கேட்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க எல்லாருமே பதற ஆரம்பிக்கிறாங்க. இந்த சத்தம் அந்த பாட்டிக்கு மட்டும்தான் கேட்டுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாட்டிக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்குமே கேட்கும். ஆனா அந்த பாட்டி தான் வாசல்ல இருக்கே கட்டில் போட்டு படுத்திருக்கக்கூடிய காரணத்தினால அதிகமா நோட் பண்றாங்க. அவங்க மனைவி மகேந்திரன் அவருடைய மனைவியும் சரி அடிக்கடி வந்து இந்த விஷயத்தை நோட் பண்ணி பார்க்கறாங்க. அவங்க அடுப்படியில வந்து சமையல் வச்சுக்கிட்டு இருக்கும்போது பின்பக்கம் யாரோ ஓடி விளையாடுவது போலெல்லாம் இருந்திருக்குது. அதுவும் வீட்டுக்குள்ளேயே அந்த பின்பக்க வாசல் அருகே தான் அடுப்படி இருக்குது, சமையல் கட்டு இருக்குது. அந்த இடத்துல யாரோ ஓடி விளையாடுற மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு கூட கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இப்படியே தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாத காலமும் கடந்து போகுதுங்க. அந்த மகேந்திரன் அவரை கூப்பிட்டு அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுக்கு பின்பக்கம் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதப்பா, யாரோ ஓடி விளையாடுவது போலெல்லாம் இருக்கப்பா, இது என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்லும் போது வந்து உடனடியா மகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அம்மா உனக்கு வயசாகி போச்சுமா, அந்த ஒரு காரணத்தினால வந்து நீ என்னென்னவோ கற்பனையில பேசிக்கிட்டு இருக்கிற, நீ பேசுறதை வச்சு என் பொண்டாட்டியும் பதறி போய் அவளும் பயந்துகிட்டு இருக்கிறாமா, இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, ஒரு பையன் இருக்கான் வீட்டுல, அவனும் பதறிடுவாமா அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரன் வந்து அவங்க அம்மாட்ட வந்து அப்படியே சமாதானம் தாங்க படுத்துறாங்க.
ஆனாலும் அந்த ரெண்டு மாத காலம் கழித்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் நள்ளிரவு நேரம் வீட்டுக்கு வெளியில ஒரு குடுகுடுப்பு சத்தம் வந்து கேக்குதுங்க. படுக்கையில இருந்துகிட்டே இந்த வயதான பாட்டி மகேந்திரன் அவங்க மனைவி வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. ஒரு நாள் நள்ளிரவு நேரம் ஒரு சாம கோடாங்கி குறி சொல்ல வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. அவர் குறியும் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வீட்டை சுத்தி ஒரு கெட்ட ஜந்து ஒன்று அலைஞ்சுக்கிட்டு இருக்குது, இந்த வீட்டுக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூ தூணு மூணு முறை துப்பிட்டு அந்த இடத்தை விட்டு அவர் கடந்து போகக்கூடிய சத்தம் வந்து ரெண்டு பேருமே நோட் பண்றாங்க. இது மகேந்திரன் அவங்க மனைவிக்கு வந்து அடபடலை, அதாவது பிடிபடலை. ஆனா அந்த வயதான பாட்டிக்கு தெரிஞ்சிருக்குது, வீட்டை சுற்றி ஒரு கெட்ட ஜந்து இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அந்த சாம கோடாங்கியை விட கொஞ்சம் அதிபயங்கர சக்தி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவோ இல்லை வேற எதுவும் காத்து கருப்போ ஏதோ சுத்தி அலைஞ்சதுன்னா இப்படித்தான் அவர் கடந்து போவார் அப்படிங்கக்கூடிய செய்தி வந்து அந்த வயதான பாட்டிக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த ஒரு நள்ளிரவு நேரம் வந்து அப்படியே ஒரு கலக்கத்திலே வந்து ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக அந்த வயதான பாட்டி மகேந்திரன் அவரை கூப்பிட்டு, நேத்தைக்கு நைட்டு சாம கோடாங்கி நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் வந்து குறி சொல்லிட்டு போனார்ப்பா, அப்படி சொல்லும்போது இந்த மாதிரியெல்லாம் செஞ்சாருப்பா, இது வந்து ஒரு கெட்ட சகுனம், அந்த சாம கோடிய கோடாங்கி உன்னால பார்க்க முடிஞ்சா பார்த்து என்ன ஏதுன்னு கேளப்பா, இல்லை அப்படின்னா இது வேற ஏதாவது ஒரு வழி செய்ய, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு ஒரு ஆபத்து இருக்குப்பா அப்படிங்கும்போது அந்த வயதான பாட்டி அந்த மகேந்திரன் வந்து திட்டுறாரு. என்னம்மா எத்தனை தடவைமா சொல்ல, இப்படி நீங்க உங்க கற்பனையில என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த வயதான பாட்டி, உன் வீட்டுக்காரி வந்து நேற்றுக்கு நைட்டு அவளும் வந்து எழுந்து கேட்டா நான் இங்க இருந்தே பார்த்தேன் அப்படின்னுச்சு. ஆமாங்க, அந்த வயதான பாட்டி அவங்க மட்டும் கேட்கல, அவங்க எட்டி வீட்டுக்குள்ள வந்து பயத்தோடு பார்க்கும்போது மகேந்திரன் அவங்க மனைவி வந்து கொஞ்சம் தலையை தூக்கி அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய விஷயத்த அவ அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க. அப்படி சொன்ன உடனே வந்து மனைவியும் கூப்பிட்டுருக்காரு மகேந்திரன். அதாவது அத்தை சொல்றது உண்மைதான், இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுங்க, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லும்போது மகேந்திரன் அவர் வந்து கோவப்படுறாரு. என்னம்மா வயசாகி போச்சு, அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா உனக்கும் கிறுக்கு பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு திட்டிட்டு அவரும் வந்து வேலைக்கு போயிட்டாரு. அப்படி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வந்து மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு பேசுறாங்க. என்னம்மா இதை இப்படியே விட்டுறக்கூடாதம்மா, வீட்டுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதம்மா தாயி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தாங்க உடனடியாக மகேந்திரன் மனைவி என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம், என் வீட்டுக்கார்ட்ட இன்னைக்கு எப்படியா சொல்லியிருந்தேன், நீங்களும் உங்க பையன்கிட்ட வந்து காலையில பேசுங்க, காலையில வந்து கண்டிப்பா கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்கிறாங்க. அப்படி பேசி முடிச்சுட்டு கணவர்கிட்ட வந்து தனியாக அவங்க பேசுறாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அந்த வயதான பாட்டி தூங்கியிருக்காங்க. தூங்கும்போது காலையில வந்து எழுந்திருக்கல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து மர்மமான முறையில வந்து இறந்து போயிட்டாங்க. கையில வந்து ஏதோ ஒரு ரெண்டு பல் பட்ட மாதிரி இருந்திருக்குது. ஒரு சின்ன குழந்தை கடிச்சு வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி கையில கடிச்சு வச்ச மாதிரி இருந்திருக்குதுங்க. மர்மமான முறையில அந்த வயதான பாட்டி இறந்து போயிட்டாங்க. மறுநாள் காலையில அதை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே துடு துடிச்சு போயிட்டாங்க. எப்படி நல்லா தானே இருந்தாங்க, அதாவது படுத்த படுக்கை இல்லாம இருந்தாலுமே அந்த பாட்டி வந்து கொஞ்சம் நடந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, நல்லா பேசி வச்சுதான் இருந்தாங்க. திடீர்னுட்டு இப்படி மர்மமான முறையில இறந்ததை பார்த்து இவங்க பயந்துட்டாங்க.
அதற்கப்புறம் ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாமே பார்க்குறாங்க. பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் இந்த பேச்சை வந்து மகேந்திரன் மனைவி வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இது என்னன்னு பாருங்க, இதுக்கு மேலே இது வந்து விட்டு வச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ, அத்தை விடிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது தாங்க திடீர்னு காலையில உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கும் போது தான் இப்படி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லும்போது மகேந்திரன் அவருக்கே கொஞ்சம் பயமாயி போச்சு, கொஞ்சம் தட்டுப்பட்டுருச்சு. இங்கே ஏதோ நடக்குது நம்ம வீட்டை சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு. அதற்கப்புறம் வந்து ஒரு பதினாறு நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க வீட்டுக்கு பின்பக்கம் அழுகுரல் சத்தமோ எதுவுமே கேட்கவே இல்லை. சரி இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் நல்ல முறையில இருக்கும்போது அந்த பதினாறு நாள் காரியமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் அதே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஆகும்போது மகேந்திரன் மனைவிக்கு தான் காது கேட்குது. காது கொடுத்து அப்படி கேட்டுட்டு உடனடியாக வந்து கணவரை எழுப்பி விட்டு இந்த சத்தத்தை கேளுங்க அப்படிங்கும்போது அவங்களும் சத்தத்தை கேட்குறாங்க. மனைவி சொன்னது அம்மா சொன்னது எல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு லைட்டு டார்ச் லைட்டே எடுத்துக்கிட்டு வீட்டின் பின்பக்கம் லைட்டை போட்டுட்டு கதவை திறந்து பார்க்குறாரு. எம்டியாக தான் இருக்குது இடம், எந்த யாரும் எந்த ஒரு நபரும் இல்லைங்க. அப்படியே அந்த முக்குக்குள்ளே சந்துக்குள்ளெல்லாம் போய் பார்க்குறாரு, வீட்டுக்கு முன்பக்கமெல்லாம் பார்க்குறாரு, யாருமே இல்லை, யாரும் வந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட இல்லை. ஆனால் இருந்தாலும் குழந்தை அழக்கூடிய அழுகுரல் சத்தத்தை தெளிவாக அவர் கேட்ட அவருக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. இந்த நள்ளிரவு நேரம் மணியும் ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆகி போச்சு. இந்த நேரத்துல வந்து இப்படி அழுகுரல் சத்தமும் கேட்குது அப்படின்னா கண்டிப்பா அங்கே கூடி பச்சை குழந்தைய ஏதாவது அழுதுச்சுன்னா அது வேற மாதிரி கேட்கும். வீட்டுக்கு பின்பக்கம் தான் கேட்டுச்சு. ஆனா யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டத்துல வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு மனைவிட்ட பேசுறாங்க. காலையில இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோமா, இதை வந்து இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து தெளிவாக வந்து வசந்த் வந்து காது கொடுத்து கேட்கிறாரு. வசந்த் வேற யாரும் கிடையாது, மகேந்திரன் அவங்களுடைய பையன் தாங்க. கணவனும் மனைவியும், அதாவது மகேந்திரனும் அவங்க மனைவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பையன் வசந்த் வந்து வாய் விட்டு சிரிக்கிறாருங்க. அவர் சிரிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமா வினோதமா இருக்குது. தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு எழுந்து உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் வித்தியாசமா செய்யறதை பார்த்துக்கிட்டு அக்கம் பக்கத்து நபர்களுக்கெல்லாம் சத்தம் கேட்டுட்டு அவங்களும் வந்து இந்த நேரத்துக்கு இப்படி கேட்குதே சத்தம் அப்படின்ட்டு வெளியில வந்து பார்க்கும்போது வசந்தை வந்து அப்படியே அவங்க அப்பா மகேந்திரன் வந்து கட்டுப்படுத்தி பார்க்கறாரு. கட்டுப்படுத்தவே முடியலைங்க. சின்ன பையனாக இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமான செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க வசந்த். உடனடியாக அக்கம் பக்கத்து நபர்கள் கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னவோ ஏதோன்னு பயப்படும் போது பதறி போன அவங்க மகேந்திரன் மனைவி என்ன பண்றாங்க, கதவை திறந்து எல்லாரும் உள்ள வாங்க, என் பையனுக்கு ஏதோ ஆச்சு அப்படிங்கும்போது எல்லோரும் சேர்ந்து அந்த பையனை வந்து கட்டுப்படுத்தி நிப்பாட்டிடுறாங்க. அப்படி கட்டுப்படுத்தி ஒரு கட்டில் கிட்ட வந்து கட்டி தாங்க போடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த சின்ன பையன் இருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினோரு வயசு தாங்க இருக்கும் அந்த பையனுக்கு. அப்படி செய்யறதை பார்த்து எல்லோருமே அதிர்ச்சியாகி அதுல ஒரு பெரியவர் வந்து, எப்பா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதப்பா, இது வேற மாதிரி தெரியுது, ஏற்கனவே உங்க அம்மா இறந்து இப்போ ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் தான் ஆயிருக்குது, இப்போ இந்த மாதிரி சமாச்சாரம் நடக்குதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் ஒரு விவரம் ஒண்ணு சொல்றாரு.
சரியாக அவங்க கிராமத்துல இருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்துல ஒரு மாந்திரிகர் இருக்கிறார். அந்த மாந்திரிகருக்கு இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் கொஞ்சம் அத்துப்படி. இந்த பையன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது எந்த கோயிலுக்கு போய் நீ சரி பண்ணுவப்பா, அந்த மாந்திரிகரை வர சொல்ல, கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்லை, இதை சரி பண்ணி கொடுத்துருவாரப்பா, இது வேற மாதிரி தெரியுதப்பா, ஒரு உயிர் வழியே போயிருச்சப்பா அப்படின்னு சொல்லும்போது மகேந்திரன் அவருக்கும் அதுதான் சரின்னு பட்டிருக்குது. சரி ஐயா நீங்களே வர சொல்லுங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்துக்கு அந்த பெரியவர் உடனடியாக தன் போனை எடுத்துக்கிட்டு போன் பேசுறாருங்க. அந்த மாந்திரிகருக்கு எப்போ போன் போட்டாலும் எந்த நேரத்தில் போன் போட்டாலும் எடுத்து பதில் சொல்லிடுவாராம். அதுபோல அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு, அதாவது இன்னைக்கு சாமத்து வேலையாகி போச்சு, இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு காலையில் அதுக்கான பூஜை பொருள் எல்லாம் வாங்கி வச்சிருங்க, இந்தந்த பொருளெல்லாம் நான் சரியாக ஒரு மாலை நேரத்துக்கு மதியத்துக்கு மேலே வருவேன், நான் வெளியூர்ல இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரியே அவங்க அதுக்கு சரின்னு சொல்லி உடன்பட்டு எல்லாரும் ஏற்பாடு பண்ணிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, யாரு வசந்த், அந்த பையன் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த குடும்பத்தை கருவறுக்கத்தான் நான் வந்தேன், கருவறுக்காம அங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு திமிரிக்கிட்டு இருக்கிறாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா, விபூதியை எடுத்து எப்படியும் அந்த பையன் மேலெல்லாம் போட்டு என்னென்னவோ பண்ணி அந்த பையனை கட்டுப்படுத்த பாக்குறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் அந்த பையனே கொஞ்சம் கட்டுப்பட்டு அப்படியே தூங்குறாங்க. எல்லோருமே பதறி போயிட்டாங்க. ஏன்னா வசந்துடைய வாய்ஸ் மட்டும் இல்லாம அந்த பையனுடைய குரலுக்கு அடுத்து இன்னொரு குழந்தையின் குரலும் கொஞ்சம் வித்தியாசமா அழுதுகிட்டு ஒரு கீச்சு குரலோட கேக்குது. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. அது போலவே காலையில விடியுதுங்க. காலையில விடியும் போதே கொஞ்சம் ஆர்ப்பாட்டத்தோட தான் அந்த பையன் இருக்கிறாரு. அந்த பையன் நைட்டுல இருந்து கொஞ்சம் தூங்கின பையன் தான். அதுக்கப்புறம் வந்து விடிய விடிய காலையில இருந்து அந்த மாலை நேரத்து வரைக்கும் கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த பெரியவர் விடவே இல்லை. அந்த பக்கத்து வீட்டை சார்ந்த பெரியவர் அடிக்கடி அந்த மாந்திரிகருக்கு போன் போட்டு, ஐயா இங்க நடக்கிற நிலவரம் சரியில்லை, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு என்னென்னவோ சொல்லி ஒரு வழியா அந்த மாந்திரிகரும் மாலை நேரத்துக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மேலதான் வாராரு. அப்படி வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே இங்க ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி, இங்க ஒரு உயிர் பலி போயிருக்குமே அப்படின்னு சொல்லி உடனடியா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே கணிச்சிருக்கிறாரு. கணிச்சு சொல்லும் போது அங்க இருந்த எல்லா பெரியவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அதே போல மகேந்திரனும் வந்து, சாமி நீங்க தான் எங்க குடும்பத்தை எப்படியாவது காப்பாத்தணும், வாழ வைக்கணும், கருவறுக்க போறேன்னு என் பையனே சொல்றானே சாமி அப்படிங்கும்போது, கவலைப்படாதப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டை அலசி ஆராய்ஞ்சு பாக்குறாரு. பார்த்துட்டு வீட்டுக்கு பின்பக்கம் போறாரு. பின்வாசல் கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கம் போய் பார்க்கும்போதுதான் ஒரு விஷயம் அவருக்கு தென்படுது. இந்த பிரச்சனை வீட்டின் பின்பக்கத்துல இருந்துதான் ஆரம்பிக்குது, பின்பக்கம் ஏதோ சமாச்சாரம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி வாயை மூடின உடனேயுமே உடனடியாக அவங்க மனைவி, மகேந்திரன் மனைவி, சாமி நீங்க சொல்றது உண்மைதான், ரொம்ப நாளா பின்பக்கம் அழுகுரல் சத்தம் கேட்குது, எங்க மாமியார் முத கொண்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப எங்க மாமியார் தான் இறந்து போயிட்டாங்க, இறந்து பதினாறு நாள் தான் ஆகுது சாமி அப்படிங்கும்போது அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு. உடனடியாக வந்து அவரு மகேந்திரன் அவரை பார்த்துங்க, உன் முன்ன வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனேயுமே, எப்பா இந்த இடத்துல குழி தோண்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் இடத்துக்கிட்ட உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு ஒரு இடத்த கையை காமிச்சு சொல்றாரு. அந்த இடத்த குழி தோண்ட சொல்லும் போது வந்து உடனடியாக வந்து என்ன பண்றாங்கன்னா ஜேசிபியை வர சொல்றாரு. அந்த நேர காலத்துக்கு யாரு மகேந்திரன் அவர், ஜேசிபியும் வருது. அந்த இடத்துல குழி தோண்டும் போது எல்லோருமே அங்க கூடி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. அப்படி குழி தோண்டும் போதே வசந்த் வந்து கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறாரு வீட்டுக்குள்ள. அவர் கெட்டு போட்டு தான் வச்சிருக்குது. ஆனா அந்த மாந்திரிகர் இருந்தாலும் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு அந்த பையனை அமைதியாக்கிட்டு தான் வந்திருக்கிறாரு. இருந்தாலும் குழி தோண்ட தோண்ட அந்த பையன் வீட்டுக்குள்ள சத்தம் போடுறான். இந்த இடம் தான் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கிடுச்சு. இந்த மாந்திரிகர் சொன்ன மாதிரி இங்கே ஏதோ இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் குழி தோண்ட தோண்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உதவியாளர் எட்டி பார்க்குறாங்க. உள்ளே இருந்து சேலை மற்றும் சட்ட துணி மேற்கொண்டு வந்து ஒரு மரப்பொம்மை எல்லாமே வந்திருக்குது. அந்த மரப்பொம்மைக்கு வந்து முடி நிறையா இருக்குது, சின்ன பொம்மையாக தாங்க இருக்குது. அப்படி பார்த்த உடனே கையில் எடுக்கலாம்னு நினைக்கும் போது அந்த மாந்திரிகர் எல்லாரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டு அந்த ஆப்ரேட்டரை வந்து நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள குழிக்குள்ளே எட்டி பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு நான் நினைச்சது சரியா இருக்குது, இங்க ஒரு குட்டி சாத்தான் ஏவல் இருக்குது, அதுவும் கருங்குட்டி சாத்தான், அது வந்து நினைச்ச காரியத்தை சித்தி வடுத்தாம போகாது, நல்ல வேளைக்கு ஒரு உயிர் பலி வாங்கின உடனே என்னை கூப்பிட்டுட்டீங்க, இன்னும் விட்டுருந்தீங்கன்னா இந்த குடும்பத்தை அழிச்சிட்டு தான் அது போகும் அப்படின்னு சொல்லிட்டு மர்மமான முறையில அந்த இடத்துல பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த மர்மமான அந்த பொருட்கள், அதாவது தலைமுடி மேற்கொண்டு அந்த துணிமணிகள் எல்லாமே இருக்குதா, யாருமே தொடக்கூடாதுன்ட்டாங்க. அந்த இடத்துல சேசி கிட்டே வச்சு பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த மாந்திரிகர் தான் தன் கையால் எடுத்து இதை எரிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக கொடுத்து எரிக்க சொல்லியிருக்காங்க. எரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அந்த பையனை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு வழியாக மர்மமான முறையில் ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த பையனை வந்து க்யூர் பண்ணி விட்டுருக்கிறாரு. அப்படி க்யூர் பண்ணதுக்கப்புறம் மகேந்திரன் வந்து கேட்டிருக்கிறாங்க, சாமி இங்கே அப்போ என்னதான் நடந்திருக்கு சாமி அப்படிங்கும்போது கொஞ்ச நேரம் தியானம் இருந்த அந்த மாந்திரிகர் மகேந்திரன் அவரை பார்த்து, இந்த இடம் பிரச்சனையில இருக்கா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆமா சாமி, இந்த இடம் கொஞ்சம் பிரச்சனையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்குது. இது பயங்கரமான ஒரு அதிபயங்கர சக்தி கொண்ட கருங்குட்டி சாத்தானை ஏவி விட்டுருக்கிறாங்க. அதற்கு எவ்வளவு செலவாகுங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா இருந்தாலும் இவ்வளவு அதிபயங்கர குட்டி சாத்தானை வந்து எல்லாராலையும் வசியப்படுத்தி ஏவி விட முடியாது. ஒரு பயங்கரமான மாந்திரிகர் தான் யாரோ ஏவி விட்டுருக்கிறாங்க. அப்ப அவ்வளவு தூரம் வந்து முயற்சி பண்ணி உங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு வந்து மேற்கொண்டு வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்து அழிக்கிறதுக்கு நினைச்சாங்கன்னா உங்களுக்கும் சிக்கல் தான். இதை பேசி முடிவெடுத்து ஒரு நல்ல முறைக்கு இந்த இடத்துக்கு ஒரு தீர்வை கொண்டு வாங்க. இனிமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, பயப்படாதீங்க. அந்த குட்டி சாத்தானே நான் கைவசப்படுத்திட்டேன், இனிமே அது கொஞ்சம் அமைதியாயிரும், அது என் கண்ட்ரோல்ல இருக்குது, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்தியிருக்காங்க நண்பர்களே. அதற்கப்புறம் தான் மகேந்திரன் மற்றும் அவங்க குடும்பத்தினருக்கும் சரி, அங்கு கூடியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த ஏவலை ஏவி விட்டது யாருன்னு தெரிஞ்சிருக்குது. மகேந்திரன் அவருக்கு ஒன்று விட்ட பங்காளி தான் அந்த இட பிரச்சனையின் காரணமா இவ்வளவு தூரமா அதிபயங்கரமா முடிவு எடுத்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது.
மேற்கொண்டு வந்து சண்டை போடணும்னு யாருமே நினைக்கல. ஏன்னா மேலும் மேலும் அவங்க குடும்பத்தை கோவப்படுத்தி எதுவும் பண்ண வேண்டாம், அவங்ககிட்ட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அடிமாட்டு ரேட்டுக்கு அவங்களுக்கு அந்த இடத்தையும் கொடுத்துட்டு இதுக்கு மேலே எங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசி பெரிய ஆளுகளை வச்சு பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக இருக்குது. இதனால் ஒரு உயிர் பலி போனது தாங்க மிச்சம். அந்த வயதான பாட்டி இறந்தது தான் மிச்சம். மேற்கொண்டு வன்முறை வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தினவர்கள் அப்படியே ஒட்டு மொத்தமாக விலகுனதாக வந்து தெரிய வருதுங்க. யார்கிட்டையுமே எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாதான். அந்த வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து அப்பவே கொடுத்துட்டாங்களாம். கிட்டத்தட்ட வந்து அதுல இருந்து சரியாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நல்ல முறையில வந்து அந்த வீட்டில தான் வாழ்ந்திருக்காங்க. இப்பத்தான் தனியாக ஒரு வீடு எடுத்து அந்த இடத்தையே மொத்தமாவே அவங்களுக்கே வித்துட்டு அந்த இடத்தை விட்டே ஊருக்கு அவுட்டர் பகுதியில வாங்கி ஒரு நிலம் வாங்கி அங்கேயே வீடு கட்டி நல்ல மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருவதாக வந்து மகேந்திரன் அவங்களுடைய பையன் வசந்த் சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. மேற்கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வயசு ஆகக்கூடிய அந்த வசந்த் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்திருக்குது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு. அந்த ஞாபகத்துல இந்த முழு சம்பவத்தை மறுபடி கேட்கும்போது எங்க அப்பா அம்மா திட்டுனாங்க. ஆனா இருந்தாலும் அடிக்கடி உங்க சேனலின் வீடியோ வந்து நான் பார்க்கும்போது எங்க அப்பா அம்மாட்ட ஒரு முறை போட்டு காமிக்கும்போது அவங்களே பார்த்துட்டு சரி சொல்லுப்போ அப்படின்னு சொல்லிட்டு முழு சம்பவத்தையும் வந்து அவங்க அப்பா அம்மா அனுமதியோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வசந்த் நம்ம சேனலுக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் அதற்கப்புறம் வசந்துக்கும் சரி அவங்க குடும்பத்தினருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நடந்தது கிடையாதாங்க. ஒட்டுமொத்தமா கிராமத்திற்கு அவுட்டரே வந்து இடம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமாக வாழ்வதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் வசந்த் அவருக்கு வந்து அடுத்த திருமணம்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இப்போ வரைக்கும் நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.